சாத்தூர் அருகே நிகழ்ந்த வெடி ஆலை விபத்தில் 6 தொழிலாளர்கள் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள பொம்மையாபுரத்தில் பாலாஜி என்பவருக்கு சொந்தமான வெடி ஆலையில் 80க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வெடி உற்பத்தி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விபத்து நிகழ்ந்த வெடி ஆலை விதிகளை மீறி உள்குத்தகைக்கு விடப்பட்டு சட்டவிரோதமாக இயங்கி வந்ததாக கூறப்படுகிறது. கவனக்குறைவாக செயல்பட்டது, உரிய பாதுகாப்பின்றி தொழிலாளர்களை பணியில் ஈடுபடுத்தியது உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் ஆலை உரிமையாளர்கள் பாலாஜி, சசிபாலன், மேலாளர் தாஸ் பிரகாஷ் உள்ளிட்ட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வெடி தயாரிப்பதற்கான வேதிப்பொருள் கலவையின் போது விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படும் நிலையில் வச்சக்காரப்பட்டி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் வெடி விபத்தில் உயிரிழந்த 6 பேரின் குடும்பங்களுக்கும் நிவாரணமாக தலா 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.